ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற அந்த தொடரில் இது 28வது பதிவு. நம்ம வேகமாக பார்க்க போகிறோம் பாருங்க. இது நம்ம 15வது சாப்டரில் இருக்கும் நேரம். இதில் 18வது ஸ்லோகத்தை பார்க்குறோம். கண்ணன் தன்னை பற்றி சொல்லிக் கொள்கிறான். யஸ்மாத் க்ஷரம் அதீதோகம், யஸ்மாச்சரம் அதீதோகம் அக்ஷராதபி சோத்தமஹம் அதோஸ்மி லோகே வேதே ச பிரதிதः புருஷோத்தமஹ. யஸ்மாத் க்ஷரம் அதீதோகம் அக்ஷராத் அபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதிதா புருஷோத்தமஹ. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வர புருஷோத்தமாக்கு அர்த்தம் இந்த ஸ்லோகத்தை ரெஃபர் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு பார்ப்போம். யஸ்மாத்து க்ஷரம் அதீதோகம், க்ஷரம் அழியக்கூடிய பார்ட் ஆஃப் the ஒரு எல்லா மெட்டீரியலுமே ஒரு அழியக்கூடிய பகுதி இருக்குது. யஸ்மாத் க்ஷரம் அதீதோகம் இல்லை, அழியக்கூடிய பொருள்களிலிருந்து எப்படி நான் தொலைவில் இருக்கு. அதீதோகம்னா அதிகமாக இருக்கும், மேகம் மேலே இருக்கேன்னு அர்த்தம். எஸ்மாத் க்ஷரம் அதீதோகம், அழியக்கூடிய பொருள்களிலிருந்து நான் எப்படி உயர இருக்கிறேனோ, எஸ் அதீதோகம் அக்ஷராத் அபி, அக்ஷராத் அப்படின்னு அழிக்க முடியாத வஸ்துக்கள். அக்ஷராத் அபி சோத்தமா, அக்ஷராத் அபி அழிவில்லாத பொருள்களையும் விட, சன சோத்தமாங்கிறது ச உத்தமஹா, அழிவில்லாத பொருளை காட்டிலும் நான் மேலானவன் அப்படின்னு இந்த லைனில் சொல்கிறார். எஸ்மாத் எப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எஸ்மாத் க்ஷரம் அதீதோகம் அக்ஷராத் அபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச. லோகேன்னா இந்த உலகத்தில், அதோஸ்மி இதனால் அர்த்தம். இதனால் அஸ்மினா இருக்கிறேன், நான் அறியப்படுகிறேன் அப்படின்னு. வேதேச்சன்னா வேத வேதே அஸ்மின்னா நான் அறியப்படுகின்றேன். இந்த வேதேச்ச இந்த உலகத்தில், தஸ் அதோஸ்மின் லோகே அதோஸ்மின் அதோஸ்மி லோகே வேதே ச பிரதிதா பிரதிதா புருஷோத்தமஹ. பிரதிதஹன்னா நான் அவ்வாறு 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 ஒரு புகழுடன் இருக்கிறேன், புருஷோத்தமஹ என்ற பெயருடன் இருக்கிறேன். மொத்த ஸ்லோகத்துக்கும் அர்த்தம் அப்படி சொல்லிடலாம். எவ்வாறு நான் அழியக்கூடிய பொருள்களிலிருந்து மேலாக இருக்கிறேனோ அவ்வாறே நான் அழிக்க முடியாத வஸ்துகளை விட சிறப்பானவன். அதனால் இந்த உலகத்தில் நான் அறியப்படுகிறேன். பிரதிதா அப்படின்னா புகழ்ந்து பேசப்படுகிறேன். எப்படி? புருஷோத்தமஹா என்று புகழ்ந்து பேசப்படுகிறேன். இதுதான் இந்த 15 18வது ஸ்லோகம், 15வது அத்தியாயம் 18வது ஸ்லோகத்துக்கு அர்த்தம். படிச்சுடுறேன். யஸ்மாத் அகம் அதீதோகம் அக்ஷராதபி சோத்தமஹ. சோத்தமஹா இருக்கு, அதை ச உத்தமஹான்னு பிரிச்சுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அத்தோஸ்மி லோகே வேதே ச பிரதிதா புருஷோத்தமஹ. இந்த நான் அறியப்படுகிறேன். அப்புறம் பிரதிதா புருஷோத்தமஹா, புருஷோத்தமன் என்கிற புகழோடும் இருக்கிறேன். இப்போ நம்ம உடனே 16வது சாப்டருக்கு போயிடலாம். இதெல்லாம் நமக்கு மெசேஜ் ஸ்ட்ரைட்டாக. த்ரிவிதம் த்ரிவிதம் நரகஸ்ய ஏதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காமஹ குரோதஹ காமஹ குரோதஸ்ததா லோபஹ தஸ்மாத் ஏதத்ரயம் த்வஜேத். உங்களுக்கு புரிஞ்சிருக்கப்போ த்ரிவிதம் நரகஸ்யேதம் இருக்கு. நரகஸ்ய ஏதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காமஹ குரோதஸ்ததா லோபஹ தஸ்மாத் ஏதத் த்ரயம் த்வஜேத். இந்த மூன்றையும் விட்டுவிட வேண்டும். இந்த ஏதத்ரயம் துவஜேத், மூன்றும் விட்டுவிட வேண்டும்னு கடைசியில் முடிகிறது. மேலே என்ன எழுதியிருக்காரு? த்ரிவிதம் நரகஸ்ய ஏதம் துவாரம். ஏதம் இவ்வாறாக, நரகஸ்ய நரகத்திற்கு, துவாரம் வாசல்கள் இருக்கின்ற, த்ரிவிதம் மூன்று முறையா மூன்று வகையான வாசல்கள் இருக்கின்றன நரகத்திற்கு. சந்த்வாரம் நாசனம் ஆத்மனஹ. ஆத்மனஹன்னா இந்த ஆத்மாவை, இந்த க்ஷேத்திரஜனை, இந்த உயிரை நாசனம் செய்வதற்காக இதில் இருக்கு இந்த மூன்றும் இருக்கு. அது எந்த மூன்று? காமஹா ஆசை, குரோதகா குரோதம், ததா லோபா பேராசை, கிரீடுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். லோபா தஸ்மாத் ஏதத்ரயம் தியஜேத். ஆகையினால இந்த மூன்றையும் விட்டுவிட வேண்டும். ஏன்னா இது இந்த தேகினம் இந்த ஆன்மாவை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த மூன்று வழிகளில் இவைகள் தான் அவைகள். காமக்ரோதா லோபகா, இந்த மூன்று வழியாது. அதனால் அவற்றை நாம் விலகி இருக்க வேண்டும், விட்டுவிட வேண்டும். இதுதான் அர்த்தம். இப்போ ஸ்லோகம் படிக்கிறேன், இப்போ நன்னா புரியும் உங்களுக்கு. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனோ ஆத்மனா காமஹ குரோதஸ்ததா லோபஹ தஸ்மாத் ஏதத் த்ரயம் தியஜேத். தியஜேத்னா விட்டு விட விட வேண்டும். தியாகம் சொல்கிறதுன்னு சொல்கிறோம், தியாகம்னு சொல்கிறோம் இல்லையோ, அதுதான் தியஜேத். இந்த மூன்றையும் நாம் விட்டுவிட வேண்டும். முற்றுள்ளான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.